வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
Majority திருக்கணிதம் ஃபாலோ பண்ணாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் வாக்கியம் தான் பார்ப்பேன். இப்போ வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி 2ல குரு, திருக்கணித பஞ்சாங்கப்படி லக்னத்தில் குரும்பா, அப்போ பலனே மாறுமே,
மாறிடுமே.
பெரும்பாலும் உச்சமாக இருந்தால் நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லை, சில கிரகங்கள் உச்சமானா படுத்துரும். ஃபார் எக்ஸாம்பிள் மீன லக்னம் தனு லக்னத்துக்கெல்லாம் சுக்கிரன் உச்சம் வந்து அவ்வளோ நல்லது கிடையாது. தீமை செய்ய வேண்டிய கிரகம் கூட பரிவர்த்தனை ஆச்சுன்னா நன்மை செஞ்சிடும். தீமை செய்ய வேண்டிய கிரகம் உச்சமாக இருந்தால் தீமை ஜாஸ்தி செய்யும். கோயில் பெருமாள் கோயில்
திருப்பதி கோவில் போறதுக்கு நிறைய பேருக்கு ஒரு மாதிரி ரொம்ப பயப்படுறாங்களே. அங்க போனா வந்து அப்படியே நிறைய பேருக்கு ஏற்றம் இருக்கும், நிறைய பேருக்கு இருக்கிறதெல்லாம் போயிடும்னு நினைக்கிறாங்களே.
இல்லைங்க, தவறுங்க. அது எப்படிங்க? இதுக்கு முன்னால் இந்த மாதிரி ஒரு டாபிக் நான் கேள்விப்பட்டதே இல்லை. இப்போ ரீசெண்ட் டைமில் இந்த யூடியூப்லாம் வந்த பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, திருவண்ணாமலையில் வெள்ளிக்கிழமை கிரிவலம் பண்ணால் கல்யாணம்.
அப்படியா சார்?
ஆமாம், ஜாதகத்தில் வந்து 7ல செவ்வாய்க்கு எது சேர்ந்துருக்கு, லக்னத்தில் சனி ராகு இருக்குது அப்படின்லாம் கடுமையான தோஷம்னாலும் ஆகாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை திருவண்ணாமலையில் கிரிவலம் பண்ணால் என்ன தோஷம் இருந்தாலும் அது எல்லாத்தையும் மீறி காரியத்தடை நீங்கணும்னா பிள்ளையார்பட்டி போகணும், கற்பக விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு வந்தால் காரியத்தடை விலகும். சுக்கிரனுடைய அருள் கிடைத்தா மீடியாவில் சாதிக்கலாம். சுக்கிரனுடைய அருள் கிடைக்கணுமானா திருச்சேரைன்னு ஒரு தலம் கும்பகோணம் கிட்ட, சிவன் கோவில் பெருமாள் கோயில் ரெண்டும் இருக்கு. சார பரமேஸ்வரர், சாரநாதர். சாரநாதன்கிறது விஷ்ணு கோவில், சார பரமேஸ்வரங்கிறது சிவன் கோவில். அங்கே போய் வேண்டிட்டா கடன் தீரும்.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ விக்னேஸ்வரி ஸ்ரீனிவாசன். இன்று நம்மோடு இணைந்துள்ள சிறப்பு விருந்தினர் Harikesanallur Venkatraman சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கிறீங்களா சார்?
நல்லா இருக்கு,
உங்களை நிறைய நாங்க வந்து டிவியில பார்த்திருக்கோம். இப்போ நேர்ல பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு முதல்ல இறைவனுக்கும் அடுத்ததா உங்களுக்குமே வந்து நன்றிகள் சார்.
ரொம்ப சந்தோஷம்.
பாரம்பரிய ஜோதிடம், அந்த பழைய காலத்துல இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் எல்லாருமே வந்து கைப்பட ஜாதகம் எழுதி கொடுப்பாங்க. அதுல வந்து 4 பக்கம் நமக்கு வந்து மஞ்சள் வைக்கிறது, இந்த மாதிரி வந்து அந்த ஜாதகத்தை பார்க்கவே வந்து ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதை நம்ம வச்சு பூஜை அறையில வழிபாடு பண்றது அதெல்லாம். இப்ப இருக்கக்கூடிய நிறைய ஜோதிடர்களுக்கு ஜாதகம் எப்படி எழுதணும் அப்படிங்கிறதே வந்து நிறைய பேருக்கு உண்மையா தெரியாது அப்படிங்கிறது தான் உண்மை. சோ இதை நீங்க பார்க்கும்போது உங்க பார்வையில இது எப்படி இருக்குங்க ஐயா?
கார் வந்ததுக்கப்புறம் நான் நடந்து தான் போவேன்னு சொன்னேன் எப்படிங்க, அந்த மாதிரி தான் இந்த கைப்பட எழுதுறதுக்கும் ஆன்லைனில் ஜாதகம் கணிக்கிறதுக்கும். அந்த வாக்கிய பஞ்சாங்க சாஃப்ட்வேர் நான் வச்சுருக்கேன். பஞ்சாங்கத்தில் 2 விதம் உண்டு, அது ரொம்ப முக்கியமான விஷயம், அது சொல்லி ஆகணும். அதை பற்றி என்னன்னா, அந்த வாக்கிய பஞ்சாங்கங்கிறது மகான்களுடைய வாக்கு, ரிஷிகளுடைய வாக்கில் வந்தது தான். அது அப்படியே ஒரு செய்யுள் நடைன்னு எழுதி வச்சுருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப பழமையான ஏன்ஷியன்ட் ட்ரெடிஷ்னல் மெத்தட் எதுன்னா வாக்கிய பஞ்சாங்கம்.
ஆனா நம்ம தான் இப்ப அதை பாக்குறது இல்லையே. திருக்கணிதம் தான் எல்லாருமே வந்து ரொம்ப முக்கியம். இப்ப பயிற்சி ஆச்சு அப்படின்னா கூட திருக்கணிதத்தை தான் எல்லாருமே வந்து ரொம்ப முக்கியமா நினைக்கிறாங்க.
இல்லை இல்லை, திருக்கணிதம் முக்கியம் இல்லை. நான் திருக்கணிதம் பார்க்கறது இல்லை. ரெண்டாவது, எல்லா கோவில்களிலையும் பெயர்ச்சிக்கு மட்டும் வாக்கியம் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. வாக்கியம்தான் நல்ல அருமையான நம்பகமான ஒரு வெர்ஷன். திருத்தி கணிக்கப்பட்டதால் அது திருக்கணிதம் அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய பேர். நீங்கள் சொல்ற மாதிரி மெஜாரிட்டி அதை ஃபாலோ பண்ணுறாங்கன்றதுக்காக நம்ம பண்ணக்கூடாது. நமக்கு எது கரெக்டுன்னு தோணுதோ அதான் நம்ம பண்ணணும். மெஜாரிட்டி திருக்கணிதம் ஃபாலோ பண்ணாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் வாக்கியம் தான் பார்ப்பேன். இப்போ நீங்கள் வந்து உங்கள் பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர் சொன்னீங்கன்னா அது எல்லாத்தையும் கம்ப்யூட்டரில் நம்ம எல்லாத்தையும் அந்த காலம்லாம் ஃபில் பண்ணி பிரிண்ட் கொடுத்தாக்க அடுத்த செகண்டு ஜாதகம் ஃபுல்லாக வந்துடும்.
அந்த ஜாதகமும் இந்த ஜாதகமும் வேற வேற மாதிரி இருக்குங்களையா? கிரகம் பிளேஸ்டா இருக்கிறது.
இல்லை, திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்துக்கும் டிஃபரன்ஸ் உண்டு. ஏன்னா பெயர்ச்சியிலே 6 மாதம் டிஃபரன்ஸ் வருது. சனி பெயர்ச்சியெல்லாம் ஒரு வருஷம் டிஃபரன்ஸ் வரும். குரு பெயர்ச்சி ஒரு மாதம் டிஃபரன்ஸ் வருது. மற்ற கிரகங்கள் எல்லாமே பெயர்ச்சி டிஃபரன்ஸ் வருது. இப்போ வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி 2ல குரு, திருக்கணித பஞ்சாங்கப்படி லக்னத்தில் குரும்பாங்க. அப்போ பலனே மாறுமே.
மாறிடுமே.
குரு இருக்கிற இடத்த வச்சு சனி இருக்கிற இடத்த வச்சு தானே மெயினாக பலன் சொல்கிறோம். இந்த திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் பலனே மாறும்.
ராசியும் மாறிடுங்களா?
சில நேரத்தில் மாறுது. கேட்டை 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்கள அதில் மூலம் 1ஆம் பாதம்னு காமிக்கும். ஜோதிடத்தில் ஒரு பெரிய குழப்பம் என்னன்னா, நீ திருக்கணிதம் ஃபாலோ பண்ணுறியா வாக்கியம் ஃபாலோ பண்ணுறியான்றது ஒரு பெரிய இஷ்யூ. அதில் பல மாற்றங்கள், சின்ன விஷயந்தான் இருந்தாலும் அது பெரிய லைஃப்பில் மாற்றங்களை கொடுக்கும்.
இப்ப நிறைய ஜாதகங்கள் பார்க்கும்போது நான் பார்த்ததுலயே ரொம்ப என்னோட மனசுல இன்னும் இருக்குது இந்த ஜாதகம் வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஜாதகம்னு யாராவது ஒரு ஜாதகம் சொல்ல முடியுமா?
நான் நிறைய பார்க்குறேன். அதில் நல்ல ஜாதகம் நீங்கள் சொல்கிற மாதிரி நல்ல ரேரான கிரக அமைப்பு உள்ள ஜாதகங்களும் சிலதெல்லாம் வரும். இந்த கிரகமாலிகா யோகம்ங்கிறது ரொம்ப ரேரு. அது வந்து அபூர்வமாக தான் வரும், எல்லாருக்கும் வராது. அதே மாதிரி சிவராஜ யோகம்னு ஒன்று இருக்குது. சிவராஜ யோகம்னா என்னென்னா, மேஷம், சிம்மம், தனுசு இந்த 3ல் ஏதாவது ஒன்று லக்னமாக வரணும். இந்த 3 வீட்டுக்கு அதிபதியும் ஒரே இடத்துல இருக்கணும்.
இந்த 3 வீட்டோட அதிபதியும் ஒரே கட்டத்துல
ஆமாம், அது வந்து லக்னத்துக்கு கேந்திரமாகவோ திரிகோணமாகவோ இருக்கும்.
அப்படி இருந்ததுன்னா அவங்களுக்கு என்ன நடக்குங்க?
ராஜ வாழ்க்கை வாழ்வாங்க. ஆரம்பத்தில் அவங்க வந்து ரொம்ப சுமாராக இருந்துட்டு திடீர்னு வந்து ஒரு பெரிய நிதி வசதி, பெரிய பண வசதி, மிகப்பெரிய செல்வம் சேரும், மிகப்பெரிய புகழ் கிடைக்கும். அவங்களுடைய வம்சம் வந்து பிற்காலத்தில் அவங்களுடைய பையன் அல்லது பேரன்லேருந்து ஆரம்பித்து நாடாளும் யோகம் கிடைக்கும். இந்த 3 வீட்டில் ஏதாவது ஒன்றத்தில் அது இருக்கணும். இப்போது மேஷ லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி செவ்வாய், 5 குடையவன் வந்து சூரியன், 9 குடையவன் வந்து குரு. 3 வந்து சூரியன், செவ்வாய், குரு வந்து மேஷத்தில் இருக்கணும், இல்லைன்னா சிம்மத்தில் இருக்கணும், இல்லைன்னா தனுசுல இருக்கணும், இல்லைன்னா கேந்திரம் கடகம், துலாம், மகரம் இதுவாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி கேந்திரம் அல்லது திரிகோணத்தில் இந்த 3 வீட்டுக்கு அதிபதியும் சேர்ந்தால் அதற்கு பெயர் சிவராஜ யோகம்னு பேர். இது வந்து பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அந்த சாம்பிள் ஜாதகங்கள்லாம் பார்த்துருக்கேன். டெல்லியில் ஒரு கம்பெனி, அவங்க இங்கிலீஷ் புக்ஸ் எல்லாம் போடுவாங்க, ஜோசிய சம்பந்தமான புக்ஸ் எல்லாம் போடுவாங்க. நோட்டபிள் ஹாரஸ்கோப்ஸ்னு, அதுவும் டெல்லி பப்ளிஷர் தான் போட்டிருக்காங்க. அதில் அலெக்சாண்டர்லேருந்து ஆரம்பித்து இப்போ இருக்கிற அரசியல்வாதி வரைக்கும் எல்லாருடைய ஜாதகம் போடுவாங்க. அதில் சயின்டிஸ்ட் நான் அதில் ஆமாம் அதில் பார்த்துருக்கேன்.
அதுலதான் சிவராஜ யோகத்தையும் பாத்தீங்களா நீங்க? ஓகே.
இந்த மாதிரி புத்தகத்தை தேடிட்டு நான் ஊர் ஊராக புக் ஃபேருக்கு போவேன்.
இப்ப ஜாதக கட்டம் ஒருத்தங்களுக்கு மோசமாவே இருந்தாலும் சிலர் வந்து வாழ்க்கையில நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்க முடியுமா?
அப்படி இல்லை, அவங்க மன திருப்தியை பொறுத்தது. ஒரு பெரிய மாளிகையில் இருக்கிறவன் நிம்மதி இல்லாமல் இருப்பான், தூக்கம் வராமல் வீட்டில் மாற்ற ஸ்லீப்பிங் பில்ஸ் எல்லாம் போட்டுட்டு தூங்க வேண்டிய அவசியம் ஏற்படும். அவனுக்கு 1000 பிரச்சனை. பெரிய ஃபேக்ட்ரி வச்சுருப்பான், அங்கே ஏதோ லேபர் ப்ராப்ளம் இருக்கும், எக்கச்சக்கமாக பணம் வச்சுருப்பான், எங்கே இன்கம் டேக்ஸ் ரெய்டு வந்துருமோன்னு பயத்தில் இருப்பான், அதிலே தூக்கம் வராது, அவ்வளோ லிக்விட் கேஷ் வச்சுருப்பான். பட் ஒரு சாதாரண ஒரு ஓலை குடிசையில் வாழக்கூடிய ஒரு குடும்பத்தில் இருக்கிறவன் சாப்பிட்டு படுத்தான்னா நல்லா தூங்கிடுவான். ஏன்னா அவன் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு வரான், ஃபிசிக்கல் ஒர்க்கு. அதனால் அந்த அசதியில் தூக்கம் வரும். ரெண்டாவது அவனுக்கு வந்து கவலையே இல்லை. நிறைய பணம் இருந்தால் தான் பயம், கவலை, எல்லோரும் பங்கு கேட்பாங்க. ஒன்றுமே இல்லைன்னா கவலையே இல்லை, யாருமே கேர் பண்ண போகிறதே இல்லை. அந்த மாதிரி இருக்கிறவன் நிம்மதியாக தூங்குவாங்க. அதனால் வந்து பெரிய ஆள்னு நம்ம சொல்கிறது வந்து நம்ம பணத்தை வச்சு மெஷர் பண்ணக்கூடாதுங்கிறது என்னுடைய ஒரு அபிப்பிராயம். அந்த மாதிரி இருக்கிறவங்க ஜாதகம்லாம் நான் ரொம்ப சாதாரணமாக இருக்கிறவங்க ஜாதகம்லாம் சிலர்லாம் பார்த்துருக்கேன். அவங்களுக்கு ஒன்றும் பெரிய யோகம் இருக்காது, அட் சேம் டைம் தோஷமும் இருக்காது. ரெண்டுமே இல்லாத ஜாதகங்கள் உண்டு. தோஷம் இருந்தால் பிரச்சனை, யோகம் இருந்தால் நிறைய நன்மை. ரெண்டுமே இல்லைன்னா சும்மா சம்பாதிப்பான், சாப்பிடுவான், தூக்கிட்டு போயிட்டே இருப்பான். அவங்க லைஃபெல்லாம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும்.
இப்ப கிரக மாளிகா யோகம் பற்றி நீங்க சொன்னீங்க. அதுவுமே வந்து பதவியை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். இதே போல இன்னும் வேற ஏதாவது சில யோகங்கள், இந்த யோகம் இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும், ஒரு சில யோகங்கள் சொல்லலாமா?
கிரகமாலிகா யோகம் வந்து பெரிய பதவியை கொடுக்கும். அதுக்கு உதாரணமாக எல்லாரும் ஜவஹர்லால் நேரு ஜாதகத்தை தான் சொல்லுவாங்க, அவருக்கு கிரகமாலிகா யோகம் இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம பிரைம் மினிஸ்டராக இருந்தவங்க, பிரசிடெண்ட்டாக இருந்தவங்கெல்லாம் சில பேருக்கெல்லாம் வந்து பரிவர்த்தனா யோகம் நிறைய இருக்கும். 3 பேர் பரிவர்த்தனை இருக்கும், 6 கிரகங்கள் பரிவர்த்தனை இருக்கும், 2 வராது. ராகு கேது விட்டுருங்க, ராகு கேது விட்டால் மொத்தம் மிச்சம் 7. 7ல் 6 கிரகம் பரிவர்த்தனை இருக்கும். புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை, குரு செவ்வாய் பரிவர்த்தனை, சூரியன் சனி பரிவர்த்தனை. இந்த மாதிரி பரிவர்த்தனைகள்னு வரும்போது அந்த பரிவர்த்தனை வந்து உச்சத்தை விட பவர்ஃபுல். ரொம்ப பெரிய பவர்ஃபுல்லான ஒரு போஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பரிவர்த்தனையாவது இருக்கும். பரிவர்த்தனைங்கிறது வந்து பெரிய யோகம். பெரும்பாலும் உச்சமாக இருந்தால் நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லை, சில கிரகங்கள் உச்சமானா படுத்துரும். ஃபார் எக்ஸாம்பிள் மீன லக்னம் தனு லக்னத்துக்கெல்லாம் சுக்கிரன் உச்சம் வந்து அவ்வளோ நல்லது கிடையாது. ஏன்னா மீன லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி, அவன் வந்து உச்சமாக இருந்தானா நல்லது இல்லை. அது நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். மீன லக்னம், லக்னத்தில் சுக்கிரன் 2ல் சூரியன் இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட அந்த சித்திரை மாதத்தில் தான் சுக்கிரனும் உச்சமாகும், சூரியனும் அப்போ தான் உச்சமாகும். அந்த நேரத்தில் பிறக்கிறவங்க மீன லக்னத்தில் பிறந்தாலும் அதிர்ஷ்டம் இல்லாதவன் அர்த்தம். கடக லக்னத்தில் பிறந்திருந்தாலும் பரவாயில்ல, கடக லக்னம் சிம்ம லக்னம்லாம் பிறந்திருந்தாக்கா அது நல்ல அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். பட் மோஸ்ட்லி மீன லக்னத்தை தான் பிறக்கும். அது அது மாதிரி தான் வருது. அதிர்ஷ்டங்கிறது வந்து லக்னத்திற்கு லக்னம் வந்து நிறைய விஷயங்கள் மாறுபடும்.
இப்போ ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம், அதுல வந்து ஏதாவது ஒரு பரிவர்த்தனை எல்லாம் இருக்கு அப்படின்னா அது வந்து பாசிட்டிவா மட்டும் கொடுக்காது இல்லைங்களா, நெகட்டிவான ஒரு விஷயத்தையும் அது கொடுக்கும். இப்போ ஒரு குரு எடுத்துக்கிறோம் அப்படின்னா குரு வந்து ஒரு ஜாதகத்துல ஒரு பரிவர்த்தனை ஆகியிருக்குன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான நெகட்டிவ் இம்பாக்ட் வந்து அது கொடுக்கும்?
இல்லை, பரிவர்த்தனான கிரகம் வந்து ரொம்ப நெகட்டிவாக பண்ணாது. தீமை செய்ய வேண்டிய கிரகம் கூட பரிவர்த்தனை ஆச்சுன்னா நன்மை செஞ்சிடும். தீமை செய்ய வேண்டிய கிரகம் உச்சமாக இருந்தால் தீமை ஜாஸ்தி செய்யும்.
இப்போ உங்களுடைய ஒரு பதிவுலயே உங்களுடைய சேனல்ல நீங்க வந்து போட்டிருந்தீங்க, திருநள்ளாருக்கு வந்து சனி பெயர்ச்சியை ஒட்டி அந்த பதிவை வந்து நீங்க போட்டிருந்தீங்க. திருநள்ளாருக்கு யாரு போகணும், அந்த கோவிலுக்கு வந்து யாரு போகணும் அப்படின்னு சொல்லி நீங்க போட்டிருந்தீங்க. அந்த மாதிரி இப்போ ஆலங்குடிக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சியில இந்த ராசிக்காரங்க போனாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், இந்த ஜாதகக்காரங்க போனா நல்லா இருக்கும்னு எதுவும் உண்டுங்க?
இல்லை, அதாவது நான் திருநள்ளாறுக்கு குறிப்பிட்ட ராசிகள் கண்டிப்பாக போகணுங்கிறதுக்காக நான் அவங்களுக்கு அதை பரிகாரமாக போட்டிருந்தேன். பொதுவாக திருநள்ளாறு ஆலங்குடிலாம் வந்து 12 ராசிக்காரங்களும் போகலாம். யார் வேணாலும் போகலாம், என்றைக்கு வேணாலும் போகலாம். போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம்.
திருமண தோஷம் இருக்கிறவங்க தான் போகணுமான்ற அந்த ஒரு கவலை எல்லாருக்குமே இருக்கும்.
அப்படிலாம் கிடையாது. இல்லை, அப்படிலாம் இல்லை. அது ஒரு சிவன் கோயிலுங்க. இப்போ மதுரைக்கு போனால் மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு சுந்தர தரிசனம் பண்ணிட்டு வரமாட்டோமா? திருவண்ணாமலைக்கு போனால் உண்ணாமலை அம்மனையும் அருணாச்சலேஸ்வரையும் தரிசனம் பண்ணிட்டு வரமாட்டோமா? ஏதோ ஒரு கல்யாணத்துக்காக போகிறோம், திருவண்ணாமலையில் ஒரு தெரிஞ்சவங்க மேரேஜ், அப்போ கோயிலுக்கு போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வருவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இது. பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் திருநள்ளாறு ஒன்று, காளகஸ்தி ஒன்று. அங்கே போனால் சாமி தரிசனம் பண்ணிட்டு வரணுங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது. இன்னார் தான் போகணும், இந்த ராசிக்காரங்க மட்டும்தான் போகணும், மற்ற ராசிக்காரங்கெல்லாம் போகக்கூடாது, குறிப்பிட்ட இந்த நாளில் தான் போகணும், இந்த நாளில் போகக்கூடாது, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எப்போ நேரம் கிடைக்குதோ 365 நாளில் நாம் அந்த ஊருக்கு போகிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா அந்த ஊரில் இருக்கிற கோவிலில் போய் அந்த ஈஸ்வரன் அம்பாள் எல்லாரையும் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அதில் எந்த தவறும் கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம்.
இது எல்லா கோவில்களுக்குமே பொருந்தும் தானே?
எல்லா கோயிலுக்கும் பொருந்தும். சிவன் கோயில், பெருமாள் கோயில்.
ஆனா இந்த திருப்பதி கோவில் போறதுக்கு நிறைய பேருக்கு ஒரு மாதிரி ரொம்ப பயப்படுறாங்களே. அங்க போனா வந்து அப்படியே நிறைய பேருக்கு ஏற்றம் இருக்கும், நிறைய பேருக்கு இருக்கிறதெல்லாம் போயிடும்னு நினைக்கிறாங்களே.
இல்லைங்க, தவறுங்க. அது எப்படிங்க? இதெல்லாம் சமீப காலத்தில் தான் இந்த மாதிரி நான் கேள்வியே படுறேன். இதுக்கு முன்னால் இந்த மாதிரி ஒரு டாபிக் நான் கேள்விப்பட்டதே இல்லை. இப்போ ரீசெண்ட் டைமில் இந்த யூடியூப்லாம் வந்த பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, ஆளுக்காள் ஏதாவது தனக்கு ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கணுங்கிறதுக்காக ஏதாவது கான்ட்ரவர்சியாக பேசுறது வேணும்னே ஒரு குதர்க்கமாக ஏதாவது ஒன்று சொன்னால் உடனே அவர் பாப்புலர் ஆகிடுவார். சீப் பாப்புலாரிட்டி. அதுக்காக இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒன்று சொல்லி விடுவாங்க. அதில் கிளப்பி விட்ட புரளிகளில் இதுவும் ஒன்று. திருப்பதிக்கு வந்து எல்லாரும் போகக்கூடாது, சில பேர் தான் போகலாம், சில பேர் போகக்கூடாதுன்றதெல்லாம் வந்து சமீபத்திய புரளி தான். திருப்பதிங்கிறது ரொம்ப விசேஷமான ஸ்தலங்க. அது பெருமாளை எப்போ வேணால் போய் தரிசனம் பண்ணலாம். நான்லாம் மாதம் மாதம் போயிட்டு இருந்தேன் சின்ன வயசில்.
நிறைய கோவில்களை வந்து பரிகாரங்களா சொல்லியிருக்கீங்களா? உங்களுடைய அந்த வரக்கூடிய நபர்களுக்கு திருமண பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி கோவில்களுக்கு போற மாதிரி பரிகாரங்கள் சொல்லுவீங்களா?
சொல்லியிருக்கேன், நிறைய சொல்லியிருக்கேன். நான் இது வரைக்கும் சற்றேறக்குறைய ஒரு 1500 கோயிலை பற்றி தல வரலாறு நான் படிச்சிருக்கேன். அதில் ஒரு 80% நான் தரிசனம் பண்ணியிருக்கேன்.
திருமண தடைக்காக வந்த உங்ககிட்ட நிறைய பேர் வந்திருப்பாங்க.
திருமணஞ்சேரி,
திருமணஞ்சேரி, ஓகே.
திருமணஞ்சேரி கும்பகோணம் கிட்ட இருக்கு, கோகிலாம்பாள். அங்கே ரொம்ப விசேஷமான கோயில். அங்கே போனால் கல்யாணம் ஆகிடும்.
நிச்சயமா ஜாதகம் எப்படி இருந்தாலுமே ஆயிடும் அப்படின்றீங்க.
ஆமாம் ஆமாம் மேம், எப்படி இருந்தாலும் போயிடும் போயிடும்.
கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறைய நேயர்கள், ஏன்னா எங்களுக்கு வரக்கூடிய நேயர்களுடைய கேள்வி மேக்சிமம் எனக்கு வந்து ரொம்ப 30 வயசு ஆகுதுங்க, திருமணம் நடக்கவே இல்லை அப்படின்றதுதான் அவங்களுடைய ஒரு பெரிய கேள்வியா இருக்கும்.
திருமணஞ்சேரி ஒன்று. இன்னொரு கல்யாண ஆகிறதுக்கு ஒரு அருமையான பரிகாரம் சொல்கிறேன். திருவண்ணாமலையில் வெள்ளிக்கிழமை கிரிவலம் பண்ணால் கல்யாணம் ஆகும்.
அப்படியா சார்?
ஆமாம், ஜாதகத்தில் வந்து 7ல் செவ்வாய்க்கு எது சேர்ந்துருக்கு, லக்னத்தில் சனி ராகு இருக்குது அப்படின்லாம் கடுமையான தோஷம் ஆனாலும் ஆகாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை திருவண்ணாமலையில் கிரிவலம் பண்ணால் என்ன தோஷம் இருந்தாலும் அது எல்லாத்தையும் மீறி நல்லபடியாக திருமணமாகி வாழ்க்கை நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருப்பாங்க. அது வந்து பௌர்ணமியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. வார வாரம் வெள்ளிக்கிழமை கூட போயிட்டு வரலாம். ஒரு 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 5 வாரம் போயிட்டு வந்தீங்கன்னா போதும். 5 வாரம் 10 வாரம் அந்த மாதிரி கண்டினியூஸாக போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லது.
இது வெள்ளிக்கிழமை சாயங்காலம் நம்ம போகணுமா? இல்ல வியாழக்கிழமை நைட்டே போய் வெள்ளிக்கிழமை காலையில அங்க நம்ம ரீச் ஆகுற மாதிரி போகணுமா?
இல்லை, நமக்கு வெள்ளிக்கிழமை கிரிவலம் பண்ணும். ஸோ வெள்ளிக்கிழமை நீங்கள் டே டைமில் போயிட்டு ஒரு 5:30 மணி 6 மணிக்கு சுற்ற ஆரம்பிச்சிங்கன்னா 10 மணிக்குள்ளே முடிச்சிடலாம். பெரிய யாகம் வளர்க்கணும், ஹோமம் பண்ணணும், எங்கிட்ட வா பரிகாரம் பண்ணி வைக்கிறேன். நான் எங்கிட்ட வா பரிகாரம் பண்ணி வைக்கிறேன்னு யாருக்குமே சொல்கிறது கிடையாது, தெரியுமில்ல. என்ன பண்ணால் பிரச்சனை தீருங்கிறதுக்கான வழியை காட்டுவேன் வழியை அவங்க போகணும், நான் கையை பிடிச்சி கூட்டு போக மாட்டேன்.
இப்போ திருமணத்துக்குன்னு மட்டும் இல்லாம வாழ்க்கையில நான் எதை எடுத்தாலும் எனக்கு வந்து ஒரு வேலை நான் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்கவே இல்லை, இந்த மாதிரி நிறைய காரிய தடைகள் இருக்கும் இல்லையா வாழ்க்கையில. சோ காரிய தடைகள் வந்து எதுவா இருந்தாலும் அது நீக்கிறதுக்குன்னு ஏதாவது ஒரே பரிகாரம் அப்படி இருக்குதுங்களா?
காரியத்தடை நீங்கணும்னா பிள்ளையார்பட்டி போகணும், கற்பக விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு வந்தால் காரியத்தடை விலகும். அது ஏன் அவ்வளோ சிறப்பு, அந்த பிள்ளையாருக்கு ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸு அப்படின்னா, அவர் கையில் சிவலிங்கம் வச்சுருப்பார். சிவனை கையில் வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கார். சிவ பூஜை பண்ணி கொண்டிருக்கின்ற பிள்ளையார். அதனால தான் காரைக்குடி பக்கத்தில் இருக்க பிள்ளையார்பட்டி அந்த கற்பக விநாயகருக்கு ஏன் அதை பற்றி சிறப்பாக சொல்கிறாங்க, அந்த கோயிலுக்கு போனால் தடை விலகும்னு சொல்கிறது காரணம் என்ன, அவர் சிவ பூஜையில் இருக்கார். சிவனை பூஜிக்கும் பிள்ளையார். அதனால் அவரை போய் நம்ம வணங்கினோம்னா சிவனுடைய அருளும் சேர்ந்து கிடைக்கும். காரியத்தடை நீங்கள் பிள்ளையார்பட்டிக்கு போய் பிள்ளையாரை கும்பிட்டு வரணும். விஷ்ணு சிவனை பூஜை பண்ணியிருக்கார். திருவீழிமிழலை சிவன் கோவில் வந்து மகாவிஷ்ணு தன்னுடைய கண்களையே எடுத்து, ஏன்னா அவர் தாமரை கண்ணன் இல்லையா, கமலக்கண்ணன் ஆச்சே, 108 தாமரை மலர்களால் பூஜை செய்கிறாரு. 107 தான் இருக்கு, ஒரு மலரை காணும். உடனே கண்ணை எடுத்து சிவனுக்கு அர்ப்பணிக்கிறார். நேத்ரார்ப்பணேஸ்வரர்னு பேர். உடனே சிவபெருமான் பிரத்யட்சமாகி அவரை வாரி அணைச்சிக்கிறார். சிவனும் பெருமாளும் ஒன்று அப்படிங்கிறத அந்த இடத்துல வந்து உணர்த்தினார் சிவனை. அந்த தலம் வந்து ஒரு காலத்தில் இசைக்கலைஞர்களுக்கெல்லாம் ரொம்ப புகழ்பெற்ற தலமாக இருந்தது. அங்கே பெண்கள்லாம் வந்து தாலாட்டு பாடிட்டு இருக்காங்களாம். பண்ணமரும் மென்மொழியால் பாலகனை பாராட்டும் ஓசை கேட்டு விண்ணவரும் வியப்பெய்தி விமானத்துடன் இழியும் மிழலையாமே. அந்த ஊருக்கு பண்ண தேவாரம். பண்ணுன்னா ராகம், பண்ணு வந்து அமிர்தம், அவங்களுடைய மென்மொழி, அவங்களுடைய குரல்ல. பண்ணமரும் மென்மொழியால் பாலகரை பாராட்டும் ஓசை கேட்டு, குழந்தைகளுக்கு தாலாட்டு பாடுற சத்தத்தை கேட்டுட்டு விண்ணவரும் வியப்பெய்தி விமானத்தோடு இழியும் மிழலையாமே திருவிழிமிழலைக்கு.
இப்போ வந்து ஒரு மீடியால நான் வந்து சாதிக்கணும், நான் வந்து சாதிப்பனா அப்படின்னு தெரியாமையே நிறைய பேர் வந்து இப்போ எனக்கு 30 வயசு ஆகுது, 32 வயசு ஆகுது, திருமணம் பண்ணலாம், ஆனா நான் வந்து மீடியால சாதிப்பனான்னு தெரிஞ்சுட்டு தான் நான் அடுத்து எதனாலும் முயற்சி பண்ணணும்னு கேக்குறாங்க. ஒரு சினிமால வந்து அவங்க சாதிக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்துக்கு வந்து இந்த கோவிலுக்கு போனா நல்லா இருக்கும் அப்படி எதுவும் கோவில்கள் இருக்கு?
சுக்கிரனுடைய அருள் கிடைத்தா மீடியாவில் சாதிக்கலாம். சுக்கிரனுடைய அருள் கிடைக்கணுமானா கஞ்சனூர் போகணும். கஞ்சனூருங்கிறது சுக்கிரன் வந்து சிவனை வழிபட்ட தலம் கும்போணம் கிட்ட இருக்கு, கஞ்சனூர். அந்த கஞ்சனூருக்கு போய் அங்க இருக்கிற ஈஸ்வரனை வழிபட்டால் சுக்கிரனுடைய அருள் கிடைக்கும். மயிலாப்பூர் கூட சுக்கிரன் வழிபட்ட தலம், திருமயிலை கபாலீஸ்வரர் கோவில் வந்து சுக்கிரன் வழிபட்ட தலம்.
கபாலீஸ்வரர்.
சுக்கிரன் அங்கே இருக்காரு, மயிலாப்பூர்ல தான் இருக்கார். சுக்கிரனுடைய அட்ரஸ் தெரியாது உங்களுக்கு. சென்னை 4 போடுங்க, சுக்கிரன் சென்னை 4 போட்டிங்கன்னா அங்கே போயிடும். அங்கே தான் இருக்கார் சுக்கிரன். அவர் அங்கே இருக்கிறதுனால தான் திருஞான சம்பந்தர் வந்தப்போ இறந்த பெண்ணுடைய சாம்பல் வச்சு அதை உயிர்ப்பிக்கு. இறந்தவர்களை உயிர் கொடுக்கக்கூடிய சக்தி சுக்கிரனுக்கு மட்டுமே உண்டு, வேறு யாருக்குமே கிடையாது.
ஆனா அவர வருமானத்துக்கான கடவுள்னு மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்கு.
நினைக்கிறாங்க சினிமாக்கு சுக்கிரன் இருந்தாக்க பணம் நிறைய வரும்னு நினைக்கிறாங்க. உயிரை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். இறந்தவர்களை மீண்டும் உயிர்ப்பிக்கக்கூடிய சக்தி வந்து அவருக்கு மட்டுமே உண்டு. மிருத சஞ்சீவினி மந்திரம்னு ஒன்று இருக்கு. அந்த மிருத சஞ்சீவினி மந்திரம் அவருக்கு மட்டும்தான் தெரியுமா. அந்த மந்திரத்தை எப்படியா கத்துக்கணும்னு சொல்லி குருவுடைய மகன் சுக்கிரன்ட்ட போய் சீடனா சேர்றார். குருவும் சுக்கிரனும் ஆப்போசிட். அந்த குருவுடைய மகன் சுசன் அவர் என்ன பண்றாரு, போய் சுக்கராச்சாரியாட்ட போய் சிஷ்யரா சேர்றாரு. சரி வான்னு சொல்லி சேர்த்துக்கிறார். அவர் போய் எப்போதும் சுக்கிரன் முன்னாலே நின்றுட்டு அவரை வேண்டிகிட்டே இருப்பார், அவரை துதி பண்ணுவார். சுக்கிரன் அவரை நல்லா கண் திறந்து அப்படியே பார்த்து நல்லா இரு அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றாரு. சுக்கிரனுடைய பார்வை பட்டோடனே இவர் காதலில் மயங்கிறார். அவருடைய பொண்ணை, சுக்கராச்சாரியாரோட பொண்ணு குருவுடைய பையன் லவ் பண்றார். ரெண்டு பேரும் சினிமாவில் வர வில்லன் ஹீரோ மாதிரி ரெண்டு பேரும் ஆப்போசிட்டு.
ஆ.
குருவுடைய பையன் சுக்கிரனுடைய பொண்ணை காதலிக்கிறான். எதுக்காக சொல்றேன்னா, சுக்கிரனுடைய பார்வைப்பட்டா காதல் வரும், சுக்கிரனுடைய பார்வைப்பட்டா திருமணம் நடக்கும், சுக்கிரனுடைய பார்வைப்பட்டால் கலைத்துறையிலே பரிணமிக்கலாம். இயல், இசை, நாடகம் இதில் எல்லாத்துலேயுமே நல்லா வரணும்னா சுக்கிரனுடைய அருள் வேணும். உலக சுகங்கள் எல்லாமே கிடைக்கணும், பணம் கணம் வசதி எல்லாம் கிடைக்கணும். எம்மன வாழ்க்கை வாழணும்னா அதுக்கு சுக்கிரனுடைய அருள் வேண்டும். அந்த சுக்கிரன் வசிக்கும் இடங்களில் ஒன்று தான் திருமயிலை. அதனால மயிலாப்பூரில் போய் கபாலீஸ்வரர் கோயிலில் வேண்டிக்கிட்டிங்கன்னா சுக்கிரனுடைய அருள் கிடைக்கும்.
அடுத்தது இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனை எல்லாருக்கும் என்ன இருக்கும்னா, என்னதான் நாங்க வந்து சம்பாதிச்சாலும் அதை வந்து எங்களால சேவிங்ஸ் பண்ணிக்கவே முடியல. ஃபினான்ஷியலா வந்து எனக்கு நல்ல ஒரு குரோத் வேணும் அப்படின்னா அதுக்கு யாரை வழிபடணும்?
வீட்டில் சமைக்கணுங்க. என்னங்க ஹோட்டல் அப்படி கூட்டம் வருதுங்க. சனி ஞாயிறான பொம்பளைங்களாம் சமைக்கிறதே இல்லை நம்ம ஊரில், எல்லாம் ஹோட்டலுக்கு போயிடுறாங்க.
கடன் நிறைய இருக்கு சார், அது தீர்றதுக்காவது வழி சொல்லுங்க சார்.
திருச்சேரைன்னு ஒரு தலம் கும்பகோணம் கிட்ட, சிவன் கோவில் பெருமாள் கோயில் ரெண்டும் இருக்குது. சார பரமேஸ்வரர், சாரநாதன். சாரநாதன்கிறது விஷ்ணு கோவில், சார பரமேஸ்வரங்கிறது சிவன் கோவில். அங்கே போய் வேண்டிட்டா கடன் தீரும். இன்னொரு பரிகாரம், செவ்வாய்க்கிழமையில திருவண்ணாமலையில் கிரிவலம் பண்ணால் கடன்லாம் சுத்தமாக தீர்ந்துடும்.
இதுக்கும் திருவண்ணாமலை பரிகாரம் தான்.
ஆமாம், செவ்வாய்க்கிழமை கிரிவலம் பண்ணால் கடன் தீரும். வெள்ளிக்கிழமை கிரிவலம் பண்ணால் திருமணமாகும்.
திருமணமாகும்.
இது வந்து ஒரு ஒரு கிழமைக்கும் ஒன்று ஒன்று இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு இருக்காது.
அப்போ வியாழக்கிழமை போனா குழந்தை பாக்கியம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், எடுத்துக்கலாம். சனிக்கிழமை போனால் எல்லா கிரகங்களும் நமக்கு ஃபேவரபிள் ஆகிடும். நவகிரக தோஷம் விலகும் சனிக்கிழமை.
ஸோ நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுடைய இந்த நேரத்துக்கும் உங்களுடைய நேர்காணலுக்கும் நன்றிகள் சார்.
வணக்கம்.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.